வணக்கம். இன்னைக்கு வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நேற்றுக்கு சென்னையில் பரபரப்பாக ஒரு விஷயம் நடந்தது. இதை பற்றிய செய்திகள் வந்து அதிகமாக வெளியே வரல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அதாவது என்ன அப்படின்னா, நிறைய தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் இமெயில் வழியாக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து பரவுச்சு. நியூஸ் இல்லை, இது வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். இமெயில் வந்தது உண்மையான ஒரு விஷயந்தான். அது உண்மையிலேயே மிரட்டலா இல்லையா அப்படிங்கிறது இது வரைக்கும் எந்த தகவலும் வெளியில் வரல. அதாவது சில பள்ளிகளுக்கு இமெயில் வழியாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் வந்திருக்கு. உங்களுடைய பள்ளியில் வந்துட்டு நான் வந்து வெடிகுண்டு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வந்து வச்சுருக்கோம், ஸோ அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கோங்க, இதை விளையாட்டாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் இமெயில் வந்து வந்திருக்கு. ஆரம்பத்தில் ஒரே ஒரு பள்ளிக்கு காலையில் 10 மணிக்கு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 நிமிஷம் அரை மணி நேரம் இடைவெளியில் நிறைய பள்ளிகளுக்கு வந்தது. கிட்டத்தட்ட 10 பள்ளிகளுக்கு மேலே வந்து இந்த மிரட்டல் வந்ததாக வந்து நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி சேனலில் எதுலேயுமே இந்த நியூஸ் வரவே இல்லை. எதிர்கட்சி சேனலில் மட்டும்தான் வந்தது. அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான், ஒரு பள்ளிகள் முடிகிற டைமுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் நேரம் வரைக்கும் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வரல. அதை பற்றி எந்த அப்டேட்டுமே இது வரைக்கும் வரல. அதாவது ஸ்கூல்லேருந்து பேரண்ட்ஸுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி இருக்கிறதுனால ஸ்கூலில் உடனே வந்து உங்களுடைய குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த மெசேஜும் ஸ்கூல்லேருந்து வந்த மெசேஜும் நம்மளுக்கு ஃபார்வேர்டு பண்ணியிருந்தாங்க சில பேர், நான் பார்த்தேன். அண்டு அந்த சேனலில், அதாவது ஒரே ஒரு சேனலில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. நான் எல்லா சேனல்லையும் நியூஸ் சேனல் வச்சு பார்த்தேன், எதுலேயுமே போடல. ஒரே ஒரு சேனலில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சேனல்லையும் சில பேரண்ட்ஸையும் சில ஹெட்மாஸ்டர்ஸையும் பேட்டி எடுத்து போட்டாங்க ஆன் the spot. அதில் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஹெட்மாஸ்டர் வந்து பேட்டி எடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தான் முத முதல்ல இந்த வந்து இமெயில் வந்தது. காலையில் வந்து ஒரு 10 மணி இருக்கும் இமெயில் வந்தது. அந்த இமெயிலை பார்த்த உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணோடனே அவங்களும் வந்து அவங்கள கடமை வந்து என்ன இருக்கோ அதை வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு உடனே வந்துட்டாங்க. வந்துட்டு இங்கே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷனாக இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வெளியில் போயிடணும், அதுதான் ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இம்மிடியட்டாக நாங்கள் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணோம். இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எஸ்எம்எஸ் மூலமாக நாங்கள் தெரிவித்தோம். ஏன்னா வேறு எப்பயும் வந்து எல்லா பேரண்ட்ஸுக்கும் கால் பண்ணிலாம் சொல்கிறதுக்கு அங்கே நேரம் கிடையாது. எல்லாருக்குமே வந்து இந்த ஹோம்ஒர்க் எஸ்எம்எஸ் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ அந்த போர்ட்டல் வழியாக நாங்கள் வந்து எஸ்எம்எஸ் தான் எல்லாருக்கும் கொடுத்தோம். ஸோ ஒரு நிறைய குரூப்ஸ் எல்லாம் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் பேரண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது வழியாக வந்து கடகட நியூஸ் பரவிடும், எப்படினாலும் எல்லோரும் வந்து கூப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் வந்து எஸ்எம்எஸ்லேயே நாங்கள் வந்து அனுப்பிட்டோம். நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாருமே வந்துட்டாங்க, வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க, மாணவர்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிட்டோம் உடனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இதில் வந்து ஒரு பேரண்ட் கிட்ட பேசும்போது அவங்களும் வந்து நல்ல விதமாக சொன்னாங்க. அதாவது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாமே நல்ல விதமாக தான் எடுத்திருக்காங்க போலீஸ் சைட்லேருந்து.
போலீஸ் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க, மாணவர்களை மட்டும் கூட்டிகிட்டு போக சொல்லுங்கள், அவங்களுடைய பேக்கு, அதாவது ஸ்கூல் பேக்காக இருக்கட்டும், லஞ்ச் பேக்காக இருக்கட்டும், எந்த பேக்குமே எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ரிகாஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அடிப்படையில் எந்தெந்த ஸ்கூலுக்கு இந்த மாதிரி இமெயில் வந்துச்சோ அந்தந்த ஸ்கூலில் அவங்க அதை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. மாணவர்களை மட்டும் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி உங்களுடைய குழந்தைகளை மட்டும் நீங்கள் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடுங்க, அவங்க கொண்டு வந்த அந்த ஸ்கூல் பேக்கோ இல்லை லஞ்ச் பேக்கோ இல்லை வேறு என்ன ஸ்டஃப்னாலும் அங்கேயே இருக்கட்டும், நாங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு அதை கொடுக்குறோம். இது வந்து ப்ரொசீஜர் நல்லா தான் எடுத்திருந்தாங்க. அதாவது போலீஸ் தரப்பில் அவங்க எடுத்த எல்லா விஷயமுமே வந்து கரெக்டாக இருந்தது. அவங்க செஞ்ச எல்லா விஷயமுமே ரொம்ப கரெக்டாக இருந்தது. இம்மிடியட்டாக வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்கூல்லேயே வந்துட்டு நம்ம பார்த்தோம்னா எத்தனை குழந்தைகள் இருப்பாங்க. ஸோ எத்தனை வீட்டோட எதிர்காலங்கள் வந்து ஒரு பள்ளியில் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து ஒரு மிரட்டல் வருது அப்படின்னு சொன்னால் மெத்தனமாக யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக போலீஸ் தரப்புலேருந்து போய் அந்த இமெயில் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது செகண்டரி தான். நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து மாணவர்களை காப்பாற்றணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த எல்லா பள்ளிகளுமே வந்துட்டு மத்தியானத்தோட ஸ்கூல் க்ளோஸ் பண்ணுறோம், வந்து கூட்டிகிட்டு போங்க உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து, அதாவது உங்களுடைய குழந்தைகள் வந்து வந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து ஸ்கூல் சைட்லேருந்து ஓரளவுக்கு பாசிட்டிவாக க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோமே. போலீஸுமே வந்து போயிட்டு நல்லா ஸ்கூல் ஃபுல்லாக தரோவாக செக் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொன்னாங்க. கிட்டத்தட்ட நியூஸில் வந்து ஒரு 13 ஸ்கூல் வந்து சொன்னாங்க. 13 ஸ்கூலுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த எஸ்எம்எஸ் வந்து சாரி இமெயில் வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாருமே வந்துட்டு பாதியிலேயே ஸ்டூடெண்ட்ஸை அனுப்பிட்டாங்க. இன்னும் அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல்ஸ்லாம் போயிட்டு ஃபுல்லாக செக்கப் பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே விட முடியும் அப்படிங்கிறதுனால எல்லா ஸ்கூலுக்குமே வந்துட்டு நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே அலோடு இல்லை அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சொல்லிட்டோம். உள்ளே ஃபுல்லாக செக்கப் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்ல இருந்துமே வந்து ஃபுட்டேஜ் எடுத்து அந்த நியூஸில் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்லேயும் வழக்கமாக சாயங்காலம் தானே நம்ம வந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு எல்லோரும் போவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட்டம் இருந்தது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க குழந்தைங்களை வந்து கூட்டு போயிட்டு இருந்தாங்க. சிலர்லாம் வந்து பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லா குழந்தைங்களும் சேர்த்து கூட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லா ப்ரிகாஷனும் நல்லா கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா இதை பற்றிய தகவலே வெளியில் வரல செய்திகளில். ஏன் செய்திகளில் வெளியில் வரல? ஒருவேளை இது வந்து பொய்யா இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட மக்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும். ஓகே, இது வந்து யாரோ விளையாண்டுருக்காங்க போல இருக்குது அப்படிங்கிற நிம்மதியாவது கிடைக்கும் இல்லையா? ஸோ இதை பொறுப்பில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு அறிக்கை சொல்லணும். இந்த இமெயில் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்ருக்கோம், இல்லை இந்த இமெயில் வந்து யாரோ வந்து தவறாக அனுப்பியிருக்காங்க, யாரோ விளையாண்டுருக்காங்க, இது வந்து உண்மை இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று மக்களுக்கு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இங்கே வந்து பேரண்ட்டாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து புலம்புறாங்க. இது வந்து நம்ம கூட்டு வந்து இன்னைக்கு கூட்டு வந்துட்டோம், இந்த விஷயம் உண்மையா இல்லையான்னு தெரியல, இந்த விஷயத்துல எந்த செய்திகளுமே வெளியில் வர மாட்டேங்குது, ஸ்கூல் சைட்ல இருந்தும் வேற எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லாம் கிளியர் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து எப்படி வந்து நம்மளுடைய குழந்தைகளை அங்கே கொண்டு போய் விடுறதை நம்பி அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப வருத்தமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஸோ அரசாங்க தரப்புல இருந்து இந்த இமெயில் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயம், இது யாராவது விளையாண்டாங்களா? ஏன்னா இதுக்குள்ளே கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த இமெயில் யார் அனுப்புனாங்க, எந்த இதுலேருந்து அனுப்பியிருக்காங்க, எதுக்காக அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பேசிக் இதாவது கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா அரசாங்க பக்கத்துல இருந்து அதை அதிகாரப்பூர்வமாக மக்களுக்கு தெரிவிங்க. மக்கள் வந்து எல்லாருமே ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா? நம்ம வந்து குழந்தைங்கள வந்து நிம்மதியாக விட்டுட்டு போகிற இடமே பள்ளிக்கூடம் தான். அங்கே வந்துட்டு ஒரு வெடிகுண்டு மிரட்டல் வருது அப்படின்னு சொன்னால் சிலர் வந்து நிறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை நிறைய ஸ்டூடெண்ட்ஸை. ஏன்னா நேற்றுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கு அப்படிங்கிற பயத்தில் இன்னைக்கு நிறைய பேர் வந்து மாணவர்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலை. அவங்களுக்கும் பயம் இருக்கும் இல்லையா? இதை பற்றி தெளிவான ஒரு ரிப்போர்ட் எதுலேயுமே வரல, செய்திகளில் எதுலேயுமே வரல, ஆளுங்கட்சி செய்திகள் வந்து வரவே இல்லை. ஆளுங்கட்சிகளுக்குன்னு ஒரு சில டிவி சேனல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் வந்து நான் வந்து அந்த டைமில், அந்த பரபரப்பாக இருந்த டைமில் நான் எல்லா சேனலுமே வச்சு பார்த்தேன், நியூஸ் சேனல் எல்லா சேனலுமே வச்சு பார்த்தேன். ஆனால் வந்துட்டு ஆளுங்கட்சி சேனலில் எதுலேயுமே இது பற்றின நியூஸ் வரவே இல்லை. ஒருவேளை மக்கள் வந்து பீதி அடைஞ்சிடக்கூடாது, ரொம்ப பயந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடலையா, இல்லை இப்போ எலெக்ஷன் டைமு அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில் கசிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போடலையா, இல்லை ஒருவேளை எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறதுக்காக ஆளுங்கட்சிக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக எதிர்கட்சி தரப்புல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ எலெக்ஷன் டைமுங்கிறதுனால நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இது வந்து குழந்தைங்க விஷயத்தில் போய் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ண, ஒரு வேளை இது வந்து யாரோ ஒருத்தர் விளையாட்டுக்கு பண்ணாங்க, எதுக்கோ பண்ணாங்க அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் இது வந்து தேர்தலை அடிப்படையாக வச்சு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னா இது ஒரு மிக மிக மோசமான ஒரு தேர்தல் நகர்வு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு குழந்தைங்கள வச்சு விளையாடுற அளவுக்கு நம்ம இன்னும் நம்மளுடைய அரசியல்வாதிகள் இறங்கி தரம் தாழ்ந்து போய்விடவில்லை அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனாலும் அரசாங்க தரப்புல இருந்து ஏதாவது ஒரு அறிக்கை இது சார்ந்து, ஏன்னா வந்து பேரண்ட்ஸ் எல்லாருமே பயத்தில் தான் இருப்பாங்க. அந்த பள்ளிகள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி இமெயில் வராத பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளோட பெற்றோர்களும் பயத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா இந்த நியூஸ் வந்து எப்படியுமே பேரண்ட்ஸ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டர்லிங்காக தான் இருப்பாங்க. இந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க அப்படி கிடையாது. எல்லா பேரண்ட்ஸுமே ஒரு இதில் வந்து இன்டர்லிங்காக தான் இருப்பாங்க. டியூஷன் போகிற இடத்துல தான் சந்திச்சிருப்பாங்க, இல்லை வந்துட்டு பக்கத்து பக்கத்து வீடாக இருக்கும், வேறு வேறு ஸ்கூலாக இருக்கும், அப்படி சந்திச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பேரண்ட்ஸ் எல்லாம் இன்டர்லிங்காக இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயம் ஒரு ஸ்கூல் நடந்தது அப்படின்னு சொன்னால் அப்படியே காட்டு தீ மாதிரி அப்படியே பரவிடும், எல்லா பேரண்ட்ஸுக்கும் பரவிடும். அப்போது சென்னையில் இந்த மாதிரி வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கா, ஐயோ என்னுடைய குழந்தைங்க தானே படிச்சிட்ருக்கு, இதை வந்து நான் எப்படி நாளைக்கு அவளை ஸ்கூலுக்கு அனுப்புவேன், எப்படி நான் அவனை ஸ்கூலுக்கு அனுப்புவேன் அப்படின்னு எல்லாம் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு தான், ஆளுங்கட்சி சைடில் இருந்து ப்ராப்பராக இது என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற பெற்றவங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல ஆறுதலாக இருக்கும். ஏன்னா என்னன்னே தெரியாமல் முழிச்சிட்ருக்காங்க இல்லையா? ஸோ ப்ராப்பராக ஒரு இன்ஃபர்மேஷன் இதுதான்ப்பா அப்படின்னு தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்துட்டீங்கன்னா அது எல்லாருக்கும், எல்லா பேரண்ட்ஸுக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது ஒன்று மட்டும் தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிற வரை பாய்.